வணக்கம். ஆவணி அவிட்டத்தன்னைக்கு ஏன் பூணூல் மாற்றிக்கணும் அப்படிங்கிறத இந்த காணொளியில நம்ம பார்க்கலாம். ஆரம்ப காலத்துல சிறார்களுக்கு பூணூல் தரிக்க வச்சு, அதாவது உபநயனம் செய்து வச்சு அவங்கள குருகுலத்துக்கு அனுப்புவாங்க. அந்த காலத்துல குருகுல பாடம் அப்படிங்கிறது 12 வருஷம் நடக்கும். இந்த 12 வருஷத்துல குருகுலத்துல சொல்லக்கூடிய பாடத்தை 12 அங்கங்களா பிரிச்சாங்க. ஒரு ஒரு வருஷத்துலயும் ஒரு விதமான வேத பாகத்தையும் ஒரு வேதத்தினுடைய சம்ஹிதையையும் சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற மரபு இருந்தது. அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ஆடி அல்லது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய ஸ்ரவண நட்சத்திரத்திலேயோ இல்ல ஆடி ஆவணி மாதத்துல வரக்கூடிய அந்தந்த வேதக்காரர்கள் அந்தந்த வேதத்துக்கு எந்த நட்சத்திரம் எந்த நாள் உரியதோ அந்த நாள்ல இந்த பூணூலை தரித்து கொண்டு அவர்கள் வேத சம்ஹிதையை படிக்க ஆரம்பிப்பாங்க.
பௌர்ணமி திதியிலேயோ
அதாவது அந்த நாட்கள்ல இருந்து தொடங்கி 6 மாசம் வேதத்தை படிப்பாங்க. அந்த வேதத்தை 6 மாதம் படிச்சு முடிச்ச பிறகு தை மாதத்துல அந்த உத்தராயண காலம் ஆரம்பிச்சதும் உற்சர்ஜனம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கிராஜுவேஷன் செரிமனி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அந்த வேத பாடத்தை முடித்து விட்டதற்கான ஒரு சம்பிரதாயத்தை செஞ்சுட்டு தை மாதத்திலேந்து வரக்கூடிய 6 மாதங்கள், அதாவது தை மாதத்திலேந்து திரும்பி ஆடி அல்லது ஆவணி வரைக்குமான நாட்கள்ல அந்த சிறார்களுக்கு வேதத்தினுடைய பாகமான ஜோதிஷம், சீக்ஷை அப்படின்னு இருக்கக்கூடிய பாகங்களை சொல்லிக் கொடுப்பாங்க. இப்படி ஒரு மனிதன் ஒரு வருடம் முழுக்க வேதத்தையும் வேதத்தினுடைய அங்கத்தையும் கற்பதற்கான ஒரு தகுதியை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த ஆவணி அவிட்டம் இருக்கு. அதனாலதான் அந்த வருடம் முழுக்க படித்த வேதத்தினுடைய பாடத்தை ஆவணி அவிட்டத்தன்னைக்கு நினைக்க ஆரம்பிச்சு அடுத்த பாடத்தை படிப்பதற்காக புதிதாக ஒரு பூணூலை தரித்து அடுத்த அத்தியாயத்தை அடுத்த பாடத்தை கற்றுக்கொள்ள அந்த சிறார்கள் செல்றாங்க. இது காலப்போக்குல என்ன ஆனது அப்படின்னா, ஒரு ஒரு வருடமும் பூணலை மாற்றிக்கொண்டு அந்தந்த வேத சம்ஹிதையை பாராயணம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற மரபு வந்தது. அதனாலதான் ஆவணி அவிட்டத்தன்றைக்கு பூணலை மாற்றிக்கொண்டு வேத பாராயணத்தை செய்யணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க.